அனைவருக்கும் வணக்கம். ஆஹ் இன்னைக்கு நாங்க எங்க இருக்கோம் பார்த்தீங்கன்னா, இந்த கௌசிகா நதின்னு சொல்லக்கூடிய அந்த நதியோடைய அஹ், நீர்வழி பாதையில தான் இருக்கிறோம். இது வந்து ஒரு மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டி இருக்கக்கூடிய ஒரு நதியினுடைய பாதை. அந்த பாதை காட்டுங்க. இந்த பாதையானது பார்த்தீங்கன்னா குறி குறிப்பிட்ட அந்த ஒரு தூரத்திலிருந்து ஒரு வளைவு மாதிரி வளைஞ்சு திருப்பி இந்த இடத்துக்கு வருது. நீர்வழி பாதைங்கிறது நம்ம நதிகளுக்கு எவ்வளோ ஒரு நரம்பு மாதிரி ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு இடமா இருக்கு. ஆனா நம்ம சுத்தமா வச்சுக்கக்கூடிய நீர்வழி பாதை இப்போ எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, குப்பை கொட்டக்கூடிய இடமா இருக்கு. இது காட்டுங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க குப்பைகள் சேர்ந்து அஹ் வரக்கூடிய மக்கள் எல்லாருமே இந்த இடத்துல தான் குப்பைகள் வந்து கொட்டிட்டு இருக்கிறாங்க. குப்பைகள் வந்து நிறைஞ்சு கிடக்குது இந்த பகுதியில. அஹ் குறிப்பா பிளாஸ்டிக் கவரு, வாட்டர் பாட்டிலு, வீடு இடிச்ச ஓட்டு ஓடுகள் எல்லாமே இந்த இடத்துல ஒரு குப்பைகளா கிடக்குது. இது வந்து ஒரு இயற்கை வளத்தை வந்து நம்ம பத்திரமா அடு- அடுத்த சமுதாயத்துக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறோமா இல்லையா? அப்படிப்பட்ட தண்ணி நமக்கு இந்த மாதிரி நதிகள் இருந்தா கிடைக்குது. இது ஒரு நதியினுடைய வழித்தடம். அஹ் கோவையிலே கோவில்பாளையம் பகுதியில அஹ் கிட்டத்தட்ட மேற்கு தொடர்ச்சி மலைகளை ஒட்டி இருக்கக்கூடிய ஒரு நதி. ப- இந்த பகுதியில குப்பைகள் கொட்டுறதும் அஹ் இந்த குப்பைகளை கொட்டி மாசுபாடு ஏற்படுத்துறதும் மிகப்பெரிய ஒரு தவறான விஷயமா இருக்குது. ஸோ இனிமே அஹ் இது இப்ப இந்த வீடியோ பார்க்கக்கூடிய நீங்க மற்றவங்களுக்கு சொல்லுங்க, இந்த இடத்த வந்து நம்ம சுத்தமா வச்சுக்கணும், அந்த இடத்த தூய்மையா வச்சுக்கிறதுல உங்க பங்கு இருக்கணும்னு நினைக்கிறோம். நன்றி.